ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 01.03.2024 சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி பஞ்சமி. அதிகாலை 3:41 பின்பு சஷ்டி. நட்சத்திரம் சுவாதி. காலை 10:08 பின்பு விஷாகம். நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 5:30 6 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஸ்தம நட்சத்திரம் ரேவதி. தேய்பிறை சஷ்டி திதியாகவும் சுப முகூர்த்த நாளாகவும் சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 1, விதி எண் 3. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேச ராசியை சார்ந்தவர்களுக்கு வீண் வம்புகள் விலகக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய அன்பு பேச்சுக்கள் மூலமாக வம்பு வழக்குகளை வெல்லக்கூடிய ஒரு சாமர்த்தியம் இன்றைய நாளில் அதிகரிக்கும். ராசி அதிபதி செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறதுனாலே நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகும். அச்சமில்லாமல் செயல்பட்டு உச்சத்தை தொடக்கூடிய உன்னத சூழல்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆட்படாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க மாங்கல்யேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சூட்சுமம் வெளிப்படக்கூடிய நாள். அதாவது சூட்சுமமான சிந்தனைகளும் சூழ்ச்சிகளை வெல்லக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் அரங்கேறும். ராசி அதிபதி சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அடிப்படை தேவைகளுக்கு மேலே ஆடம்பரமான தேவைகள் பூர்த்தியாகும். நிகழ்கால தேவைகளுக்கு மேலாக எதிர்கால தேவைகள் பூர்த்தியாகும். நீண்டகால கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க அண்ணன்மார் சுவாமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு பதவி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது மிதுன ராசியை சேர்ந்த ராசி அதிபதியாகிய புதன் பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய, தலை சிறந்த பதவிகள் கிடைக்கக்கூடிய, பொறுப்பு அல்லது சிறப்பான பதவிகள் கிடைக்கக்கூடிய சூழல் உருவாகும். கடந்த காலங்களில் யாரெல்லாம் உங்களை சிரித்து சிரித்து பார்த்தாங்களோ அவங்கெல்லாம் உங்களை ரசித்து ரசித்து மேன்மையாக பெருமையாக ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய அற்புதமான உயர்வுகள் நிச்சயமாக கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கம்பு தானியமும் கருப்பட்டியும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க படவீட்டம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு திருப்பங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் விருப்பப்பட்ட ஆசைப்பட்ட திருப்பங்களை சந்திக்கக்கூடிய பொருத்தமான சூழல்கள் அரங்கேறும். வெளிநாட்டு பயணங்களில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். முன்னேற்றத்திற்கான சிந்தனைகளும் முயற்சிகளும் அதிகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கண் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க வேம்புலி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு கல்யாண யோகம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு கலஸ்தர ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால, கலஸ்தர காரகன் சுக்கிர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால திடீர் திருமணம் ஏற்படக்கூடிய அல்லது காதல் திருமணம் முடிவாகக்கூடிய, கடந்த காலங்களில் திருமண பேச்சு சம்பந்தப்பட்ட வகையில் உறுதியான முடிவுகள் தென்படக்கூடிய சந்தோஷமான சூழல் உருவாகும். ஒரு சில பேர் திருமணம் சம்பந்தப்பட்ட சுபகாரியங்களுக்கு சம்மதம் சொல்லக்கூடிய சந்தோஷமான செய்திகள் உலா வரும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெள்ளை குதிரையின் வண்ண படங்களை வீட்டில் வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க சுயம்பு லிங்க தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு புண்ணியம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த தான தர்மங்களுக்கு உண்டான புண்ணியங்களை கண்ணியமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். தன்னுடைய குடும்பம் அப்படிங்கிறத விட பொது வாழ்க்கையில் பொது சேவையில் ஈடுபாடு அதிகரிக்கும். ஏற்கனவே பொது சேவையில் உள்ளவர்களுக்கு புது பிரபல்யம் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மரபுகளையும் உறவுகளையும் மதித்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க பிரம்ம சக்தி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு செல்வங்கள் சேரக்கூடிய நல்ல நாள். அதாவது ராசி அதிபதி பஞ்சமாதிபதி பாக்கியாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால 6 வகையான செல்வங்கள் கிடைக்கக்கூடிய, பிள்ளை பேறு என்று சொல்லக்கூடிய புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய, பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் விலகக்கூடிய, கணவன் மனைவி உறவுகளில் ஒற்றுமை அதிகமாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கலச பொம்மைகள் தானம் செய்வது நல்லது.
இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க வீரமுக ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு கஷ்ட காலம் விலகக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் இருக்கக்கூடிய கஷ்ட காலங்கள் விலகி அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் இன்றைய நாளில் அரங்கேறும். ஆங்காங்கே ஒரு சில விஷயங்களை நினைச்சு எதிர்பார்த்து ஆசைப்பட்டு ஏக்கப்பட்ட அந்த விஷயங்கள் யதார்த்தமான வகையில் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகளை சந்திக்கும். பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அடுத்தவர்களுக்கு அறிவுரை சொல்வதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க நவ தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வீரியமான சூழல் மிகுதியாகும். இணக்கமில்லாமல் பிரிந்த ஒரு சில குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை சந்திக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொங்கல் அல்லது புளியோதரை தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க பொன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் எதிர்பார்த்த வரவுகள் எதிர்பார்த்தபடியே கிடைக்கக்கூடிய யதார்த்தமான சூழல்கள் அரங்கேறும். புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் ஒரு சில பேருக்கு பலிதமாகும். தொழில் ரீதியான வகையில் இருக்கக்கூடிய தொய்வு நிலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை என்ற விஷயத்தை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க ஈசான்யலிங்க தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு புத்தியோகம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். ஜென்ம ராசிக்கு ஜீவனஸ்தானாதிபதி உத்தியோகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உத்தியோகமே இல்லாதவர்களுக்கு நல் உத்தியோகம் கிடைக்கும். ஏற்கனவே உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய உள்ளம் எதிர்பார்த்த உயர்ந்த பதவி கிடைக்கும். உங்களுடைய திறமைகள் நிர்வாகத்தாரால பெருமையாக பேசப்படக்கூடிய அருமையான சூழல்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க அங்காளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு நேசங்கள் வெளிப்படக்கூடிய நல்ல நாள். அதாவது உண்மையான பாசத்தை வெளிப்படுத்தி உறுதியான நேசங்களை சந்திக்கக்கூடிய நன்மையான காலங்கள் அரங்கேறும். உறவு வகையில் மரபை மீறி பேசினவங்க மரியாதையோடு பேசக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு காட்டுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க வைகுண்டநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அற்புத ஆன்மீகத்தோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.